Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவக்குமார் நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவக்குமார் நடித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை பெற்றிருக்கின்றன. அதிக படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடியும் நல்ல வசூலை பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்போது சிவக்குமார் நடித்து அதிக லாபம் கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது சிவக்குமார் தனி கதாநாயகனாக மட்டும் நடித்த படங்களிலிருந்து இது சொல்லப்படுகிறது. முதலில் வெள்ளிக்கிழமை விரதம், சிவக்குமார் ஜெயசித்ரா நடித்த படம், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி இருபத்தைந்து நாட்களை தாண்டி ஓடி பல இடங்களிலும் பிரமாதமாக ஓடியது. நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தேவர் பிலிம்ஸ் சின்னப்ப தேவருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து அன்னக்கிளி, சிவக்குமார் சுஜாதா நடித்த படம், பஞ்சு அருணாசலம் தயாரித்த படம், தேவராஜ் மோகன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்து பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் வெற்றிக்கு இளையராஜாவின் இசையும் ஒரு காரணமாகும். இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து பத்திரகாளி, சிவக்குமார் ராணிச்சந்திரா நடித்த படம், ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து ஆட்டுக்கார அலமேலு, சிவக்குமார் ஸ்ரீபிரியா நடித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தை தயாரித்த தேவர் பிலிம்ஸுக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து ரோசாப்பூ ரவுக்கேக்காரி, சிவக்குமார் தீபா நடித்த படம், தேவராஜ் மோகன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. சிவக்குமார் அவருடைய நூறாவது படமும் கூட. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து அவன் அவள் அது, சிவக்குமார் லட்சுமி ஸ்ரீபிரியா நடித்த படம், முக்தா சீனிவாசன் இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. மற்ற இடங்களிலும் ஓரளவு நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் முக்தா சீனிவாசனுக்கு நல்ல லாபம் கிடைத்தது.
அடுத்து வண்டி சக்கரம், சிவக்குமார் சரிதா நடித்த படம். கே விஜயன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நான் பாடும் பாடல், சிவக்குமார் மோகன் அம்பிகா நடித்த படம். ஆர் சுந்தர்ராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கோவை தம்பிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து சிந்து பைரவி, சிவக்குமார் சுகாசினி சுலக்ஷனா நடித்த படம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் இருநூற்று ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கே பாலச்சந்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இன்னும் ஒரு சில படங்கள் இருந்தாலும் இந்த படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னட திரள் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.